12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு chemistry படிக்க படிக்க முடியாத மாதிரியே தோணுதா? chemistry எக்ஸாமை நினச்சி உங்களுக்கு பயமாக இருக்கா? நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு chemistry எக்ஸாம் வந்து சென்டம் எடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக தான் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, கடைசி நேரத்தில் பயத்தை விட்டுட்டு ஃபைனல் ரிவிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது தான். ஏன்னா நமக்கு ரிவிஷன் ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக மார்க் எடுக்கிறதும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபைனல் டைமில் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து தரவு பண்ணுறது தான். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, புதுசாக எதையும் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா புதுசாக படிச்சீங்கன்னா பழசு ரிவிஷன் பண்ணுறதோட டைமை எடுத்துரும். அதனால் புக் பேக்கில் நீங்கள் என்னென்ன கொஷின் எல்லாம் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் தரோவாக ரிவிஷன் பண்ணிக்கங்க. அதே போல் book back 1 mark questions வந்து கண்டிப்பாக எல்லா கொஷின்ஸையும் ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து நல்லா பார்த்துருங்க. புக் இன்சைடில் பாக்ஸஸில் கொடுத்துருக்கிற விஷயமா இருக்கட்டும், அல்லது நீங்கள் படிக்கும்போது அண்டர்லைன் பண்ணதாக இருக்கட்டும், அல்லது ஸ்டாப்ஸ் வந்து இது முக்கியம்னு சொன்னதாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து ஒரு கிளான்ஸ் புத்தகத்தை ஒரு புரட்டு புரட்டி பார்த்துருங்க. மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ்டு ஈக்குவேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஆன்சர் கீழே பார்த்த மாதிரியே உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த ஈக்குவேஷன்ஸ் ப்ராப்பராக எழுதியிருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதனால் நீங்கள் ஈக்குவேஷன்ஸை வந்து ப்ராப்பராக பார்த்துக்கிட்டு போகிறது வந்து பெஸ்ட். சம்மை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய பப்ளிக் கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நடந்து முடிஞ்ச revision 1, revision 2, half yearly, last year questions எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்திருக்கக்கூடியதில் ஆர்கானிக் சம்ஸை பொறுத்த வரைக்கும் ABC 5 மார்க்காக இருந்ததுன்னா 3 விஷயத்தை கண்டுபிடிக்கணும். 3 மார்க்காக இருந்ததுன்னா 2 கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். 2 மார்க்காக இருந்தால் 2 கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியிலேருந்து சம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அதை நீங்கள் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு போயிருங்க. ஸோ இந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் தரவு பண்ணிக்கிட்டு போனீங்க, சம்ஸ் பார்க்குறது, 1 மார்க் பார்க்குறது, புக் பேக்கில் இருக்கக்கூடிய 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் கொஷின்ஸை வந்து ரிவைஸ் பண்ணுறது, படித்ததை ரிவைஸ் பண்ணுறது, புதுசாக படிக்கக்கூடாது லாஸ்ட் மினிட்ல அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் 5 மார்க் கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், சிங்கிள் 5 மார்க்காக கேட்கக்கூடியது வந்து ரொம்ப குறைவான எக்ஸாம்ஸில் மட்டும்தான் நடந்திருக்குது. பெரும்பாலும் கொஷின்ஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் உங்களுக்கு கேட்குறாங்க கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் 2 மார்க் 3 மார்க் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். 2 மார்க் 3 மார்க் தெரிஞ்சதுனாலே நீங்கள் ஒரு 5 மார்க் ஃபுல் மார்க் போயிடும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் எழுத முடியும். சென்டம் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு கிடையாது. தரோவாக இருக்கணும். கான்செப்டாக இருக்கட்டும், சம்மாக இருக்கட்டும், 1 மார்க்காக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் தரோவாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து கன்ஃபார்ம் ஆகும். பட் நான் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கேன், எனக்கு chemistry வந்து சென்டம் எடுக்க முடியாட்டியும் பரவாயில்ல, நான் ஒரு 80 to 95க்குள்ளே இருந்தால் ஓகே அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தையெல்லாம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து செஞ்சுக்கிட்டு போயிருங்க. இது இல்லாமல் இன்டீரியர்லேருந்து கொஷின்ஸ் வரலாம். ஆனால் அந்தளவுக்கு உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு கொஷின்ஸ் வராதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு படிங்க. இன்னும் டைம் இருக்குது நமக்கு. நாளைக்கு காலையில் எக்ஸாம் எழுத போகிற வரைக்கும் நமக்கு டைம் இருக்கிறதுனால துணிஞ்சு படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். All the best.